பற்றி குரு பெயர்ச்சி பதிவு. விருச்சிக ராசியினருக்கான குரு பெயர்ச்சி பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எட்டாம் இடத்து குரு எல்லாமே இந்த மாதிரி நின்று போனது, காணாமல் போனது, உங்களிடம் விலகி சென்றது. ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை குரு ஏழாம் பார்வையாக பார்க்குறார், பன்னெண்டாம் இடத்தை குரு அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ மாட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு வெளியில் வந்துருங்க. திருப்பி அதே கம்பெனி வேலைக்கு கூப்பிட்டா போங்க, இல்லை வேறு கம்பெனிக்கு போயிடுங்க. ஏன்னா
பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் பயத்தில் இருக்கீங்க. ஐயோ எனக்கு அஷ்டமத்து குரு வந்துருச்சுங்க, அஷ்டமத்து குரு வந்துருச்சுன்னா நிறைய கஷ்டங்களை கொடுப்பாராமே, இன்னல்களையும் இடையூறுகளையும் அள்ளி கொடுப்பாராமே அப்படின்னு வேற சில பேர் வந்து கேட்குறாங்க. அஷ்டமத்து குரு எட்டுல குரு போனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு சில அசிங்கம், அவமானம், ஒரு அவப்பேரு, அவசொல்லு இதெல்லாம் கொண்டு வர குரு பார்ப்பான். பெருசா நம்ம யோசிக்க வேண்டாம். சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு அப்படின்னா ஓவர் கம் பண்ணுவோம். அஷ்டமத்து குருவா இருந்து இவரோட பார்வை குடும்பத்துல விழுது.
புரியுதுங்களா?
பார்வை குடும்பத்துல விழுறதுனால என்ன ஆகும்னா, நம்மளோட ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் ஃபேமிலிக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. நான் முன்னமே சொன்ன நல்லா இருக்குன்னா இதெல்லாம் வராதுங்க, தேவையில்லாம கவலைப்பட வேண்டாம்.
தசை மாதிரி.
தசையும் நல்லா இல்லை, புத்தியும் நல்லா இல்லை, சுய ஜாதகத்துல குருவும் நல்லா இல்லை, சரிங்களா? அப்ப இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டால், விருச்சிக ராசி பற்றி குரு பெயர்ச்சி பதிவு. விருச்சிக ராசியினருக்கான குரு பெயர்ச்சி பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் நாள் பின்னிரவு, வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் பின்னிரவு நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் எந்த விதமான நற்பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றிய ஒரு பதிவு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த குரு இப்பொழுது எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்த குரு எட்டாம் இடத்தில் வந்தவுடன் கெட்டது குடி என்று சொல்வார்கள் என்று நீங்கள் பயப்படவே பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு பரிசு மழை குவியக்கூடிய காலகட்டம். நல்லா தெரிஞ்சுக்கங்க விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் பரிசுகள் குவிய போகின்றது. நீங்கள் எதிர்பாராத ஒரு மெடல், எதிர்பாராத நற்பலன்கள்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். இதுதான் பொற்காலம் என்று சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடத்துங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அஸ்தவனம், மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. ஆனால் அதில்தான் பரிசு என்ற ஸ்தானம் அது உள்ள அடங்கியிருக்கிறது. எப்படி பரிசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்பாராத ஒரு விபத்து, அரசாங்கம் அதுக்கு வந்து ஈடாக ஒரு பெரிய வெகுமதி உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு பரிசு. நீ நினைச்சே பார்த்துருக்க முடியாது. திடீர்னு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலு வீடு தான் சேதாரம் ஆயிருக்கும். கணக்கு எடுத்து போனவன் தெருவில் நாற்பது வீடையும் குறிச்சிட்டு போயிருப்பான், இந்த வீடெல்லாம் வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னு. அந்த நாலு வீடுக்கு வரக்கூடிய நாற்பது வீடு உங்களுக்கு சேர்ந்து அது வந்துடும், அந்த அரசாங்கத்துடைய வெகுமதி பணம். ஏன்னா பாதிக்கப்பட்ட பகுதி ஒன்று இருக்க, பாதிக்கப்படாமல் நீங்கள் இருந்து அந்த பலனை அதிகரிக்க வேண்டிய காலகட்டங்கள். அரசு அரசாங்கத்தின் மூலம் வரக்கூடிய வருவாயும் அடுத்துள்ள வரக்கூடிய வருவாயும் கிடைக்க வேண்டிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சிங்க. நீண்ட நாளாக விபத்து சம்பந்தப்பட்டு அது கோர்ட்டில் கேஸ் வம்பு வழக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த விபத்து அந்த விபத்துக்குரிய வழக்குகள் தீர்வு கிடைக்கப்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு வெகுமதி கிடைக்கும். இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பாலிசி இதெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு அதெல்லாம் இன்சூரன்ஸ் பாலிசியினுடைய கிளியரன்ஸ் ஆகி அதன் மூலமாக உங்களுக்கு பணங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸு பிரச்சனையில் உங்களுக்கு வர வேண்டிய டிவிடெண்டு தொகை, பாக்கி தொகைகள் இவையெல்லாம் நிலைநிறுத்தி நின்றுருந்துச்சுன்னா இதனும் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பென்ஷன் பென்ஷன் வாங்குறவங்க இல்லை ஊதிய உயர்வு வேணும்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டு வெகுமதிக்காக கோர்ட்டு தீர்ப்புக்காக காத்துருந்தவங்களுக்கு எல்லாமே அரசாங்கத்தின் மூலமாக அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து இதுவரைக்கும் நீங்கள் வாங்குறாத, அதாவது சம்பள சம்பள பணம் வாங்கியிருக்கே மாட்டாங்க. பத்து வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க, அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க. அப்போ அந்த சம்பளத்தை வட்டியோடு சேர்த்து நீ அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தின் கோர்ட்டு மூலமாக அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு வந்துடும். யாராவது உங்கள்கிட்ட வாங்கி பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கிங்கன்னா திருப்பியே தராமல் அது செக்கு பவுன்ஸ் ஆகி அது கோர்ட்டு கேஸில் போய் உட்காந்து அவன் வாங்கினவன் உங்கள்கிட்ட கொடுக்காம இதெல்லாம் இருந்து நொந்து நூலாக போயிருந்தீங்கன்னா அந்த வழக்கு தீர்ப்பாகி அந்த வழக்கு எத்தனை ஆண்டுகள் உங்களுக்கு வந்து அவர் பணம் தராமல் ஏமாற்றிருந்தாரோ அந்த பணத்துக்கு நான் அதிக வட்டியும் அசலும் சேர்த்து மேலும் அதுக்கு நஷ்ட ஈடாக இவ்வளோ பணம் சேர்த்து நீ தர வேண்டும் என்று கோர்ட்டு நீதிமன்றம் உத்தரவு பெற்று அது இத்தனை ஆண்டுகளுக்குள்ள இத்தனை மாதங்களுக்குள்ளாக உங்களுக்கு செலுத்த வேண்டும் என்று கோர்ட்டு உத்தரவு பெற்று அது உங்களுக்கு வருவாயாக வர வேண்டிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சியுடைய காலகட்டம்.
பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் பயத்தில் இருக்கீங்க. ஐயோ எனக்கு அஷ்டமத்து குரு வந்துருச்சுங்க, அஷ்டமத்து குரு வந்துருச்சுன்னா நிறைய கஷ்டங்களை கொடுப்பாராமே, இன்னல்களையும் இடையூறுகளையும் அள்ளி கொடுப்பாராமே அப்படின்னு வேற சில பேர் வந்து கேட்குறாங்க. சுய ஜாதகம் பார்க்க வரவங்க. அது வந்து நூறு பர்சன்ட் உண்மையா? அது வந்து நூறு பர்சன்ட் உண்மை அப்படின்றது இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்க தசநாதன் முடிவு பண்ணுவான் எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும். சப்போஸ் நீங்க உங்களோட தசநாதனும் பெருசா ஃபேவரா இல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம முழுசும் முடிவு பண்ணணும். சரி, இப்போ அஷ்டமத்து குரு எட்டுல குரு போனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு சில அசிங்கம், அவமானம், ஒரு அவப்பேரு, அவசொல்லு இதெல்லாம் கொண்டு வர குரு பார்ப்பான். பெருசாக நம்ம யோசிக்க வேண்டாம். சுய ஜாதகத்தை தசை நல்லா இருக்கு அப்படின்னா ஓவர் கம் பண்ணிடும். புரியுதுங்களா?
ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தசநாதன் செய்யாததை புத்திநாதன் செய்யான், புத்திநாதன் செய்யாததை கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க. தசை சூப்பரா இருக்கு அப்படின்னா தசை வந்து உங்களை காப்பாற்றும், உங்களை கெடுக்க மாட்டான். அப்போ கோச்சாரனாலே உங்களால கெடுக்க உங்களை கெடுக்க முடியாது. புரியுதுங்களா? இதுக்கு சுய ஜாதகத்தையும் பேஸ் பண்ணி தான் நீங்க வந்து முடிவு பண்ணணும். பட் இருந்தாலும் இது வந்து கோச்சார பலன் அப்படின்னும் போது சுய ஜாதகத்துல இப்ப நீங்க ஒரு வேளை உங்களோட சுய ஜாதகத்துல நல்லா இல்லாதவனோட கெட்டு போனவனோட தசையில இருக்கீங்க அப்படின்னும் போது சான்சஸ் இருக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு. அனக்கு ஆனா அதுக்கும் எத்தனையோ பரிகாரங்கள் இருக்கு, அதுல இருந்து ஓவர் கம் பண்ணிக்கிறதுக்கு. சரி, ஓகே, அது இந்த பதிவினோட முடியல நான் சொல்லுவேன். சரி, ஓகே. இப்போ எட்டுல குரு நான் முன்னமே சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு சில அசிங்கம், அவமானம், அவப்பேறு இதெல்லாம் ஏற்படுத்தி பார்ப்பான். இந்த அசிங்கம், அவமானம், அவப்பேறு இதெல்லாம் ஏற்படுத்துறது நம்மளுக்கு ஏற்படுத்தவே கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, சிவனேன்னு இருக்கணும், பிரச்சனையே இருக்கக்கூடாது. யார்கிட்டயும் நம்ம நல்லதும் பேசிக்க வேண்டாம், கெட்டதும் பேசிக்க வேணாம். நம்ம இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும், நம்ம பிள்ளையார பிடிக்க போறோம்னு மண் எடுத்து களிமண் எடுத்து பிள்ளையார பிடிச்சா அது குரங்காகும். அப்போ நம்மளுக்கு என்னத்துக்கு பிள்ளையார பிடிக்கிற வேலை? நாலு பேருக்கு நல்லது செஞ்சால் நம்மளுக்கு கெடுதல் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. நாலு பேருக்கு நல்லது செஞ்சால் நல்லதே வரும் வருமா அப்படின்னா கொஞ்சம் டவுட். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம யாரையும் கெடுக்காம இருக்கிறதே இந்த கலிகாலத்துல பெரிய நல்லது இல்லைங்களா? அப்ப நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருங்க. பெருசா பேசுறது அப்படின்றது யார் கூடயும் இப்படி வேண்டாம், எல்லார் கூடயும் இப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ஹாய் ஹாய் பை பை வந்து வழியே பேச வந்தா கூட இல்லப்பா இன்னும் கொஞ்சம் அர்ஜென்ட்டான வேலை இருக்குப்பா, தப்பா நினச்சிக்காதப்பா, இன்னொரு நாள் பேசலாம்ப்பா அப்படின்ற மாதிரி இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருந்துக்கோங்க, பிரச்சனையே கிடையாது அப்படின்லாம். அதே மாதிரி நம்ம கிட்ட நெகட்டிவிட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. எனக்கு என்னோட இன்னொரு பக்கம் இருக்கு, அந்த பக்கம் வந்து பாருங்க நாலு பேருக்கு தெரிஞ்ச அசிங்கம் அப்படின்ற மாதிரி பக்கத்தை கொஞ்சம் கொஞ்ச நாள் வந்து ஸ்க்ரீன் போட்டு ரூம் க்ளீனாக வந்து பூட்டு போட்டு வச்சுடுங்க. இப்போ அந்த மாதிரி சில பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சம் சார்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கலாம், லவ் இருக்கலாம், குடும்பத்துக்கு தெரியாத ஒரு உறவு முறை இருக்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக லாக் பண்ணிவிடுங்க. எப்படி லாக் பண்ணுறது? அதனால காம்ப்ளிகேஷன் வரும். இல்லைம்மா இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் ஃபேவராக இல்லை, அப்படி இல்லை அப்படின்னா அதில் ரொம்ப காஷியஸாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுத்துல எதுனாலும் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் காம்ப்ளிகேஷன்ஸ் வராத மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்றது நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அஷ்டமத்து குருவாக இருந்து இவரோட பார்வை குடும்பத்தில் விழுது. பார்வை குடும்பத்தில் விழுறதுனால என்ன ஆகும்னா நம்மளோட ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் ஃபேமிலிக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. நான் முன்னமே சொன்ன மாதிரி தசை நல்லா இருக்குன்னா இதெல்லாம் வராதுங்க, தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டாம். தசையும் நல்லா இல்லை, புத்தியும் நல்லா இல்லை, சுய ஜாதகத்தில் குருவும் நல்லா இல்லை, சரிங்களா? அப்போ இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ குடும்பத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் சில பல காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது நம்மளோட நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் குடுக்க குடும்பத்துக்கு தெரிய வந்து நம்ம ஃபேமிலியில் பஞ்சாயத்து வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஃபேமிலியில் நமக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இதெல்லாமே நல்லா இருக்குது அப்படின் போது ஃபேமிலியில் எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் வராது. ஃபேமிலி சுமூகமாக சந்தோஷமாக ஹாப்பியாக போயிடும். சுய ஜாதகம் தான் இதுக்கு பேஸ். ரெண்டு விதமான ஒரு பலன்களும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? அதுக்கு
இந்த எட்டாம் இடத்து குரு எல்லாமே இந்த மாதிரி நின்று போனது, காணாமல் போனது, உங்களிடம் விலகி சென்றது, விட்டு போனது, இவை எல்லாமே திரும்ப கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி கடலில் ஆற்றக்கூடிய காலகட்டம்தான் இந்த எட்டாம் இடத்து குரு அஸ்தம குரு செய்யக்கூடிய அற்புத விளையாட்டு என்று சொல்லலாம். காரணம், அந்த அஸ்தம குரு எட்டாம் இடத்தில் ராகுவுடைய சாரத்தில் பயணிக்கும் பொழுது அந்த ராகு நின்ற இடம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடமான கும்பத்தில் வந்து அமருவார். ஐந்திலிருந்து கும்பத்துக்கு வரும்பொழுது நாலாம் வீடு, வாசல், மண், மனை, யோகங்கள் இவை எல்லாமே கிடைக்கும். டாக்குமெண்ட்லாம் வந்து மாற்றி மாற்றி பதிவு பண்ணியிருப்பாங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட், ஒரு டாக்குமெண்ட்டை ஒரு சொத்தை நாலு பேருக்கு வந்து சொத்தை மாற்றி விற்றுட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் கோர்ட்டில் கேஸ் இருக்கும். அப்போ உண்மையானவர்களுக்கு இது இவர், இந்த இடம், இந்த மண் இவருக்குத்தான் சொந்தம் என்று நீதிமன்றம் தீர்ப்பு செய்து அந்த மண் மனை அவர்களுக்கு கை வந்து சேர்ந்தக்கூடிய காலகட்டமாக நிலுவையில், அதாவது பதவி உயர்வுல வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸில் வந்து விருச்சிக ராசியில் வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு ஆனால் இன்னொருத்தருக்கு போட்டுட்டாங்க அப்படின்னு நீங்கள் வழக்கு தொடர்ந்துருந்தீர்களா என்றால், அதாவது சங்கத்தினுடைய வழக்கு, சமய சார்பு வழக்கு, மற்ற வழக்கு எல்லாமே இடைஞ்சல்களை பூராமே முற்று பெற வேண்டிய காலம் கட்டம் இந்த எட்டாம் இடத்துக்கு குரு செய்து கொடுக்கும். எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வேணும்ல, ஒரு ரெமிடி வேணும் இல்லைங்களா? இது எல்லாத்துக்குமே ஒரு முழுமையான தீர்வு கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். எனவே இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக இந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை குரு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்தை குரு அஞ்சாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கும் பொழுது அதே குரு ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தன வரவு ஸ்தானம், சுப விரயஸ்தானம், வீடு வாசல், மண் மனை யோகம். அப்போ எட்டாம் இடத்துல குரு அமர்ந்து இதையெல்லாம் பார்க்கிறார் அப்படிங்கும் பொழுது, அப்போ எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். ஆனால் அவர் பார்வை ஏழாவது பார்வை தனஸ்தானத்தில் விழுகிறது. அப்போ ஏழாவது பார்வை தனஸ்தானத்தில் விழுந்தால் ஒரு இழப்பீடை கொடுத்து வெகுமதியை தருவார். ஒரு பத இதில் இன்னொரு கவனமாக நீங்கள் கேட்கணும். இந்த இந்த கம்பெனி நிறுவனங்கள்லாம் வேலை செய்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த விஆர்எஸ் கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வேலையை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லினா நீங்கள் நினைச்சுப்பீங்க, ஐயோ நம்ம வேலை போச்சு அப்படின்னா. நல்ல பல்காக பெரிய அமௌண்ட் கொடுத்து வெளியேற்றிடுவாங்க. அப்பா நீ போயிட்டு வாப்பா சாமி நல்லபடியா அப்படின்னு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லை இல்லை நான் இருக்கிற அப்புறம் போய்க்கிறேன்னா அடுத்த கம்பெனி திவாலாயிரம், உங்களுக்கு வந்து ஒன்றும் கிடைக்காது. கம்பெனிக்காரனே என்ன செய்கிறான், நம்ம போக போகிறோம், இருக்கிற வேலைக்காரனாவே இப்போ இப்போ இவ்வளோ இவ்வளோ நான் பணம் தர்றேன், இவ்வளோ சம்பளம் எல்லாம் இத்தனை வருஷம் நீங்கள் சர்வீஸ் பண்ணிட்டீங்க, சர்வீஸ் பணம் இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக தந்துடுறேன், நீங்கள் வந்து கம்பெனி மாறிக்கங்கன்னு சொன்னால் இல்லை இல்லை போக மாட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு வெளியில் வந்துருங்க. திருப்பி அதே கம்பெனி வேலைக்கு கூப்பிட்டா போங்க, இல்லை வேறு கம்பெனிக்கு போயிடுங்க. ஏனென்றால் அந்த நிறுவனம் இப்பொழுதுதான் உங்களுக்கு பணத்தை தரேன், அடுத்த ஆறு மாதம் கழிச்சு நீங்கள் கேட்டாலும் சம்பளமே கிடைக்காது, வெட்டியாக நீங்கள் வெளியேற மாதிரி வந்து சேரும். கவனமாக இருந்துக்கங்க. அப்போ சம்பளமே வாங்கி பணம் வாங்கிட்டு வர்றது எப்படி, பணத்தை வாங்காமல் வெளியே வர்றது எப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது மாதிரி சில எதிர்பாராத சம்பவங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். இவையெல்லாம் நன்மைக்கே என்று கருதி கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் வாழ்வை அமைத்து கொள்ளுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள் என்பதுதான் இந்த கிரக பயிற்சியுடைய பதிவு, குரு பயிற்சியுடைய பதிவு. ஏன் கேட்டீங்கன்னா, இந்த மறைந்த குரு என்பவர் எப்படின்னா பின்னிருந்து இயக்கக்கூடிய குரு என்று சொல்லலாம். பின்னாடி இருந்து இருக்கக்கூடிய குரு யார் அப்படின்னா விஸ்வாமித்திரர் சொல்றாரு. பின்னாடி இருந்து அந்த மகிஷி இந்த அரக்கியை அழிக்க விடுறதுக்கு ராமருக்கு வந்து பானத்தை இப்போ போடு சரியா இருக்குன்னு சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் பின்னிருந்து இயக்கக்கூடிய குரு. அப்ப பின்புலத்திலிருந்து உங்களுக்கு நற்பலன் கிடைக்க போகுதுன்னா முன்னாடியே சமிங்கை வந்துடும். நீங்கள் இதெல்லாம் செய்யப்பா, இந்த மாதிரி கம்பெனி ஆக போகுது, இப்படி ஆக போகுது. அப்போ வீடு, அப்போ ஒரு நீண்ட நாளாக நீங்கள் பூமி வச்சுருந்தீங்க, நீண்ட நாள் வீடு விற்பனை ஆகாத பூமியெல்லாம் ஒரு விலை வரும், நல்ல விலைக்கு விற்றுட்டு நீங்கள் வெளியேறிடுங்க. விற்கக்கூடிய பொருள்கள் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் விற்பனை செய்து விடலாம். பழைய வீடாக இருந்தாலும் புதிய வீடாக இருந்தாலும் மண்மனை, இந்த வண்டி வாகனம் கார்லாம் விற்கணும்னு நினச்சிங்களா, நீங்களாம் விற்று நல்ல பணத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் கையை விட்டு பொருள் சென்று அது மாற்று பொருளாக, பணமாக, பொருளாக, பொன்னாக உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சில பேரை விட்டு பிடிக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த விட்டு பிடி, அதாவது சில வீட்டில் வந்து இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருப்பான்னு வச்சுக்கலாம். மரும பிரச்சனை மாதிரி, நான் போகிறேன் நான் போகிறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அம்மாவோட போ அப்படின்னு அனுப்பி விட்ருக்கேன். அப்புறம் திருப்பி அவங்களே பட்டு வருவாங்க, ஒழுங்காக இருப்பாங்க. அதுக்கு தான் இந்த காலகட்டம் விட்டு பிடிக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்ம தாங்கி பிடிக்க வேண்டாம், அவர்கள் பின் சென்ற வேண்டாம், அவர்கள் துதிவாட வேண்டாம். அனைவரும் யாராக இருந்தாலும் அவர்களை கொஞ்சம் விட்டு பிடித்து தின் பின்பு அவர்கள் உங்களுடைய அருமை பெருமைகளை உணர்ந்து மீண்டும் ஒழுங்காக வந்து அமர்ந்து உங்களுடன் இணைந்து பயணிக்க வேண்டிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும்.
பாருங்க, நாலாம் பாவத்தை பார்க்குறான். அஷ்டமத்து குருவா இருந்து நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால விருச்சிக ராசி அன்பர்கள் உங்க அம்மாவுக்கு உடல்நல உபாதைகள் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அம்மானோட சப்போர்ட் என்டையர்லி குறையும். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் கெட்டு நம்ம வேலை செய்யற மாதிரி இருக்கும். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையும். எப்படி ஒரு சிம்பிளாக நம்ம இதை எடுத்துக்கலாம், பெரிய லெவலில் எடுத்துக்க வேண்டாம். அதாவது நான் வந்து பாருங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன். பக்கத்துலேயே ஒரு பத்து நிமிஷத்துல என்னோட ஆஃபீஸ் இருந்துச்சு. என் வீடு, நான் சொந்த வீடு வாங்கிட்டேன். பத்து வருஷமா இங்கே தான் வேலை செய்கிறேன். இப்போ இந்த குரு அஷ்டமத்தில் வந்து நாலாம் பாவத்தை பார்க்குறேன். இப்போ என்னவோ தெரியல, எனக்கு திடீர்னு தூக்கி ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வந்து புது பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க, இல்லை வேற இடத்துல என்னை தூக்கி போட்டுட்டாங்க. நான் ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறேன். அங்கே போய் வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை இப்போ எனக்கு இல்லை. நான் இங்கேருந்து தான் போய் ஆகணும். ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறேன். ஒன்று அப்படி இருக்கலாம். இல்லை இங்கேருந்து எனக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு நான் அங்கேயே ஒரு ரூம் எடுத்து பண்ணுறேன். சாப்பாடு மெஸ்ஸில் சாப்பிட்றேன், சாப்பாடு பெருசாக எனக்கு ஒத்து வர மாட்டேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றத கெடுப்பார். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அஷ்டமத்து குரு வந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது விரயஸ்தானம், அயன சயன போஜனஸ்தானம், மோட்ச விரயஸ்தானம் அப்படிம்பாங்க. என்னோட தூக்கத்தை கிட்டு நான் வேலை செய்கிறேன். ஓகேங்களா? எனக்கு சாப்பாடு பெருசாக வந்து நான் முன்னமே சொன்னேன், எனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது, என்னால் தூக்கத்தை கெட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்குது, நல்லா தூங்க முடியல அப்படின்றது. ஓகேங்களா? என்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நான் வேலை செய்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாருங்க, விருச்சிகராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு தேவையில்லாத ஒரு செலவுகள் அப்படின்றது வரும். தேவையில்லாத விரைய செலவு, ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம். அதாவது குடும்பத்தில் யாருக்கோ ஒரு உடல்நல உபாதைகள், நான் வந்து பாருங்க டாக்டர் கிட்ட போகிறேன், பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, செலவு ஆகிட்டே இருக்கு, ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகிறேன், சேர்த்துறேன். ஃபேமிலியில் ஒரு பிள்ளை வந்து டக்குன்னு கீழே விழுந்துருச்சு, கால் வந்து அடிபட்டுடுச்சு, ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிட்டு கட்டு கட்டி இப்படி ஏதோ ஒரு விரைய, அதாவது விரையம் அப்படின்னாலே மருத்துவ செலவு ஒன்று விரையம் வரும். இல்லைன்னா யாருக்கும் நான் நம்பி காசு கொடுக்குறேன், அவன் வந்து பாருங்க என்னை ஏமாத்திட்டான், இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன பண்ணும்? பெருசாக யாரையும் நம்ப வேண்டாம், யாருக்கும் காசு கொடுக்க வேண்டாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி hi hi bye bye relationship maintain பண்ணுங்க. ஃபேமிலியில் குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிலாம் வருதுன்னா அதெல்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணும். அதுக்கும் மேலே குழந்தைங்களை வந்து வெளியே விளையாடுற விட்றோம் அப்படின்னா குழந்தைங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. உங்களோட கான்ஷியஸ்னஸோடு இருக்கும்போதுங்க, பொதுவாக வந்து பாருங்க பெருசாக நடக்கணும் அப்படின்னு இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறோம். அதே மாதிரி இறை வழிபாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா பெருசாக வர வேண்டியது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு மாறுதல் கண்டிப்பாக ஏற்படும், கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த அஷ்டமத்து குரு என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார் அப்படின்னா இந்த மாதிரி சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார். இது எல்லா விருச்சிக ராசி அன்பர்களுக்குமா கிடையாது. இப்போ சுகதாயாசனத்தை குரு பார்க்கறதுனால அம்மாவுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது சொன்னேன். அம்மா ரிஷபமா இருந்தா பிரச்சனைகள் கிடையாது, ஏன்னா ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸப்ஷன்ஸ் இருக்கதாங்க செய்யுது. இது கோச்சார பலன்கள் அப்படின்றது பொது பலன்கள்ங்க. இதை வச்சு நீங்க முழுசும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். சுய ஜாதகத்தையும் நீங்க ஒரு முறை பார்த்துக்கோங்க. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு, அதுக்கு மேல புத்தி நல்லா இருக்கு, அதுக்கு மேல குரு நல்லா இருக்கா, எல்லாம் நல்லா இருக்குன்னா இதெல்லாம் ஓவர் கம் பண்ணிக்கலாம், பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. அதுக்கு மேல சனி நல்லா இருக்கு. அப்ப சனி வந்து பாருங்க விருச்சிகத்துக்கு பஞ்சம சனியா இருக்கான், சனியை வந்து காம்பன்சேட் பண்ணிடுவான். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குதாங்க செய்யுது. சரி, இப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் இவ்வளோ விஷயம் நீங்க சொன்னீங்க, எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா அஷ்டமத்து குருவில் இருக்கீங்க, பரிகாரம் அப்படின்றது செய்யணும். அது என்ன பரிகாரம் உன்னதமான பரிகாரமா இருக்கும் அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நிறைய விசேஷ பலன்களை கொடுக்கும். இல்லைம்மா எங்களால் திருச்செந்தூர் வரைக்கும் போக முடியாதும்மா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டு பக்கத்துல முருகர் கோயில் இருக்கு அப்படின்னா முருகரை உங்களால் எப்பெல்லாம் போய் வழிபாடு பண்ண முடியுமோ பண்ணிட்டு வாங்க, நிறைய நற்பலன்கள் கொடுக்கும். ஆக விருச்சிக ராசி ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்றது ஒண்ணு மட்டும்தான் நம்ம யோசிக்கணுமே. அதாவது காஷியஸா இருக்கீங்க அப்படின்னா பல பிரச்சனைகள்ல இருந்து மீண்ட முடியும். அதுக்கும் மேல முருக வழிபாடு மேன்மை தரும். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கங்க, நாங்க விருச்சிகம் தான், எங்களுக்கு எங்க சுய ஜாதகத்துல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, இல்ல குடும்பத்துல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, நாங்க வந்து ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம்.